ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா எஸ்ஐ எக்ஸாமுக்கான last minute revision. ஓகேவா? இன்னும் 40 நாள் இருக்கு இல்லையா? இந்த 40 நாளில் நீங்கள் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். இதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வந்து நம்ம அனாலிசிஸ் பண்ணி அதில் எந்தெந்த டாப்பிக்கில் எவ்வளோ கொஸ்டின் கேட்டிருக்காங்க, இந்த 40 நாளில் நம்ம என்ன மாதிரி படிக்கணும் அப்படின்ட்டு தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், 2023 கடைசியாக நடந்த எக்ஸாம் எஸ்ஐ எக்ஸாமு. அதில் ஓப்பன் கோட்டாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ வந்து ரெண்டு நடந்துச்சு. ஓகே, ஒன்று ஓப்பன் கோட்டாவுக்கான எக்ஸாம் ஒன்று, இன்னொன்று டிபார்ட்மெண்ட் கோட்டா. ஓகேவா? இப்போ ஓப்பன் கோட்டாவுடைய எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ஓகேவா, இப்போ எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே பேப்பர் தான். அதனால நான் டிபார்ட்மெண்ட் கோட்டா சொல்லலை, ஓப்பன் கோட்டா மட்டும் சொல்கிறேன். இப்போ ஓப்பன் கோட்டாவில் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்ஸில் 11 கொஷின் கேட்டிருக்காங்க, கெமிஸ்ட்ரியில் 6 கொஷின் கேட்டிருக்காங்க, பயாலஜியில் 12 கொஷின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போது சயின்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயும் கொஷின் இருக்குது. ஓகேவா? ஆனால் இதில் எந்தெந்த டாப்பிக்லேருந்து கொஷின் கேட்டிருக்காங்க அதை நான் பின்னாடி சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், 2022 ஃபிசிக்ஸில் 10 கொஷின். அப்போ இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னா ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் 10 கொஷினாச்சும் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, கேட்பாங்க. இப்போ கெமிஸ்ட்ரியில் பாருங்கள் 5 கொஷின். ஆவரேஜாக கெமிஸ்ட்ரியில் 5 அல்லது 6, இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்ச கொஷினாக இருந்திருக்கு. ஓகேவா? பயாலஜியை பொறுத்த வரைக்கும் மாறி மாறி ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா 12 கொஷின் கேட்டிருக்காங்க, அடுத்த வாட்டி 5 கொஷின் தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் நிலையாக வந்து 5 கொஷினுக்கு மேலே இருக்குது. இங்கே பாருங்கள், 7 கொஷின் கேட்டிருக்காங்களா? அடுத்து பாருங்கள், 2015 ஓப்பன் கோட்டாவில் 7 கொஷின் கேட்டிருக்காங்க. அப்போ ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் என்ன 7 கொஷினுக்கு மேலே தான் இருக்குது. ஓகேவா? அதுவே நீங்கள் கெமிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டிங்கன்னா 5 கொஷின். அப்போ இதில் பயாலஜியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 10 கொஷின், அதுக்கப்புறம் வந்து 13 கொஷின். ஓகேவா? இந்த மாதிரி கொஷின் வந்து அங்கே வேறுபாடு இருக்குது. ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 7 கொஷினுக்கு மேலேயும், கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜாக 5 கொஷினும், அதே மாதிரி பயாலஜியை பொறுத்த வரைக்கும் 10 கொஷின். அதாவது பாட்னி சுவாலஜி ரெண்டும் சேர்த்து தான் உங்களுக்கு வந்து 10 கொஷின். புரியுதுங்களா? ஓகே, பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், சோசியல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் எஸ்ஐ ஓப்பன் கோட்டா 2023 பாலிட்டியில் 10 கொஷின் கேட்டிருக்காங்க, History யில் 9 கொஷினு. நீங்கள் பாருங்கள், ஜாகிரஃபியில் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் அதிகமாக தான் இருக்கும். ஜாகிரஃபியில் 14 கொஷினு. Economics ஐ பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு முறையும் என்ன பண்ணுது, மாறுபடுது. இப்போது சமீபத்தில் நடந்த எக்ஸாம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 3 கொஷின் தான் கேட்டிருக்காங்க 2023. அப்போ நீங்கள் எதுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படின்னா ஜாகிரஃபிக்கு. ஏன்னா ஜாகிரஃபியில் குறைஞ்சபட்சம் உங்களுக்கு 6 கொஷின் 7 கொஷினுக்கு மேலே தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? கடைசியாக நடந்த எக்ஸாமில் 14 கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ பிசி எக்ஸாம் எடுத்தால் கூட ஜாகிரஃபியில் இப்போது நடந்தது இல்லையா பிசி எக்ஸாம், அதில் ஜாகிரஃபியில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஓகே, அடுத்து பாருங்கள், 2022 ஓப்பன் கோட்டாவில் பாலிட்டியில் 12 கொஷின். பாலிட்டியில் ஆவரேஜாக உங்களுக்கு 8 கொஷினுக்கு மேலே தான் வரும். ஓகேவா? அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா பாலிட்டியை முடிச்சிடணும். அடுத்து History. History யில் வந்து 12 கொஷின் கேட்டிருக்காங்க. History யை பொறுத்த வரைக்கும் சேம் நம்ம பாலிட்டியில் எவ்வளோ கொஷின் கேட்குறாங்களோ அதே மாதிரி History லையும் கேட்குறாங்க. இங்கே History அப்படின்றது ரெண்டு பிரிவாக பிரியும். ஓகேவா? ஒன்று வந்து வரலாறு, இன்னொன்று இந்திய தேசிய இயக்கம். ஓகேவா? அப்போ இந்த ரெண்டும் சேர்த்து தான் உங்களுக்கு என்ன 10 கொஷின் கிட்ட கேட்குறாங்க. ஜாகிரஃபியை பொறுத்த வரைக்கும் ஒரே பார்ட்டு தான். அதில் நமக்கு கஷ்டமாக இருக்கிறது 10th geography. அந்த 10th ஜாகிரஃபியில் தான் நிறைய கொஷின் கேட்டிருக்காங்க. பிசிலையும் அப்படியே டேரெக்டாக இருக்கும். ஓகேவா? அதனால 10th geography நல்லா படிச்சுக்கோங்க. எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் 6 to 10க்குள்ளே பெருசாக இருக்காது. ஓகேவா? 11th 12th அது படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து பாருங்கள். ஓகே, இது நான் என்ன டாபிக் அப்படின்றத சொல்கிறேன். ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் நல்லா பார்த்துக்கோங்க. ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்கள் எங்கே இருந்து கொஷின் வருது அப்படின்னா இந்த டாபிக்ஸ் தான். மோஷன், இயக்கம். இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நியூட்டனுடைய இயக்கங்கள் இருக்கும், கெப்லருடைய இயக்க விதிகள் இருக்கும். இந்த மாதிரி இயக்க விதிகள்ல இருந்து கொஸ்டின் கேட்குறாங்க. பொருட்களின் பண்புங்க. ஓகேவா? ப்ராப்பர்ட்டி ஆஃப் மேட்டர்ஸ். ஓகேவா? இது அடுத்த ஒரு முக்கியமான டாபிக். அடுத்தது லைட்டு. லைட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 6, அதாவது 7, 8, 9 இருக்கும், 10லேயும் இருக்கும் லைட்டு. ஆனால் இது ஒவ்வொரு வேரியேஷன் இருக்கும். நார்மலாக லைட்னா என்னன்னு ஒரு சில லெசனில் சொல்லியிருப்பாங்க, அதோடைய சிதறல் விதிகளை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஒரு சில இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனால் என்ன மாதிரியான பயன்கள் உருவாகுது அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. எலக்ட்ரிசிட்டி, மின்சாரம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதர் ரிலேட்டட் டாபிக். அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த 4 டாபிக் நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? இயக்கம், பொருட்களின் பண்பு, ஒளி, மின்சாரம். அடுத்து பாருங்கள் Chemistry யை பொறுத்த வரைக்கும் தனிமங்கள் மற்றும் அவற்றின் கூறுகள். ஓகேவா? இப்போ தனிமங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தனிமங்களை அலோகங்கள், உலோகங்கள், உலோக போலின்னு பிரிப்பாங்க. இப்போ இதிலோடைய பயன்கள்லேருந்து அதிகமாக கொஷின் கேட்பாங்க. இப்போ நமக்கு பிசி எக்ஸாமில் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா காசு இருக்கு இல்லையா, ஓகேவா, நாணயங்கள் தயாரிக்கிறது, அதுக்கு பயன்படக்கூடிய கலவை என்ன, வெண்கல கலவை, அது கேட்டிருப்பாங்க. அப்போது தனிமங்கள் அப்படின்ற ஒரு லெசன் வந்து ரொம்ப முக்கியம். இதுவும் அதே மாதிரி தாங்க. கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் 7, 8, 9 அதாவது ஃபஸ்ட்டு ஒரு இதில் தனிமங்கள்லாம் என்னன்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்தது அதில் தனிமங்களை அலோகம், உலோகம், உலோக போலின்னு பிரிச்சிருப்பாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் தனிமங்களுடைய பயன்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. அடுத்து பாருங்கள் அமிலம், காரம், உப்பு. ஓகேவா? இது 9th இருக்குது. அந்த ஒரு லெசன் நல்லா படிச்சுக்கணும். 8த்லேயும் உங்களுக்கு அமிலம், காரம், உப்பு. பட் 9த்லேயும் 8த்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 லெசன் இருக்கும். அது ரெண்டும் நல்லா படிச்சுக்கோங்க. அதில் அமிலம், அமிலத்துடைய பயன்கள், அதே மாதிரி காரம், காரத்துடைய பயன்கள், அதே மாதிரி உப்பு, உப்பினுடைய பயன்கள். அடுத்தது அது தொடர்புடைய பொருட்கள். ஓகேவா? அலைடு சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது bases and salt, acid, element and compounders. ஓகேவா? இப்போ இந்த 3 லெசன் ரொம்ப முக்கியம். எதை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும். அடுத்து பாருங்கள் Biology. Biology யை பொறுத்த வரைக்கும் 2015லேருந்து 2023 வரையில் எந்த எந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்து வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க.
ஹியூமன் ஃபிசியாலஜி, மனித உடலியல். ஓகேவா? அதுக்கப்புறம் நம்முடைய நோய்கள் மற்றும் அதனுடைய தடுப்பு, காரணம், சிகிச்சை, இது எப்பவுமே கொஸ்டின் கேட்குற ஏரியா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டயட் அண்ட் நியூட்ரிஷன், உணவு மற்றும் ஊட்டச்சத்து. அடுத்தது ஜெனட்டிக், மரபியல். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா விலங்கு உலகம், தாவர உலகம். அடுத்தது சுற்றுச்சூழல் மற்றும் சூழலியல். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12th இந்த சுற்றுச்சூழல் மற்றும் சூழலியலில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இப்போ இது பயாலஜின்றதுனால இதில் ஏன் இவ்வளோ டாபிக் வருது? ஏன்னா இது பாட்னி சுவாலஜி ரெண்டாக என்ன பண்ணணும், பிரித்து தான் நம்ம பார்க்கணும். அடுத்து பாருங்கள், Indian Polity. பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நிறைய டாபிக் இருக்குது. பட் உங்களுக்கு பேசிக்காக இந்திய அரசியலமைப்புலேருந்து கொஷின் கேட்பாங்க. இப்போ இந்திய அரசியலமைப்புனா அதனுடைய உருவாக்கம், அதனுடைய தோற்றம், ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து நிர்ணய சபை, வரைவு குழு, இது எல்லாமே அதுக்குள்ளே வந்துடும். பார்ட் 2ல் வந்து குடியுரிமை பற்றியும், பகுதி 15ல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேர்தல் ஆணையம் பற்றி குறிப்பிட்டிருப்பாங்க. இந்தியன் கான்ஸ்டியூஷன், சிட்டிசன்ஷிப், ஓகேவா, election, parliament and state legislative, பாராளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்றங்கள், எக்ஸிக்யூட்டிவ், இதில் தான் உங்களுக்கு கொஷின் அதிகம் இருக்கும். நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர், அதுக்கப்புறம் அவர் தலைமையில் இருக்கக்கூடிய அமைச்சரவை, இதிலிருந்து கொஷின் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இங்கே வந்தீங்கன்னா ஆளுநர், முதலமைச்சர், முதலமைச்சர் தலைமையிலான அமைச்சரவை. ஓகேவா? அடுத்து பாருங்கள், ஜுடிஷியல் சிஸ்டம், நீதி அமைப்பு. அதுக்கப்புறம் லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட், உள்ளாட்சி நிர்வாகம் பற்றி, சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ஷிப், மத்திய மாநில உறவுகள் பற்றி, ஃபாரின் பாலிசியை பற்றி, அதர் ரிலேட்டட் டாபிக். அப்போ இதெல்லாம் முக்கியமான டாபிக். இன்னும் நிறையா இருக்குங்க. நீங்கள் வந்து பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 28 டாபிக் கிட்ட இருக்குது சிலபஸில். ஆனால் உங்களுக்கு முக்கியமாக இந்த டாப்பிக்லேருந்து கொஷின் கேட்குறாங்க. இப்போ பிசிக்கே வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலிருந்து கொஷின் கேட்டிருந்தாங்க. அடுத்து பாருங்கள், History. History யை பொறுத்த வரைக்கும் சிந்துவெளி நாகரிகத்திலிருந்து இன்றைய நவீன இந்தியா வரையிலான வரலாற்று நிகழ்வுகள், தேதிகள், உலக வரலாற்றின் முக்கிய நிகழ்வுகள். ஓகேவா? அதில் அப்படியே மொத்தமாகவே கொடுத்துருப்பாங்க. Geography பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்தியாவினுடைய பகுதிகள், பருவமழை, அதுக்கப்புறம் காலநிலை இந்தியாவுடையது, பயிர்கள் அதோடைய காலம். இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா பயிர்கள் அதோடைய காலம், அதே மாதிரி இந்த வடகிழக்கு பருவ காலம், தென்மேற்கு பருவ காலம்லாம் பிசியில் பொறுத்துகளை கொடுத்துருந்தாங்க. இந்திய நகரங்கள், அதோடு தொடர்புடைய இடங்கள். இப்போது அரபிக்கடலுடைய ராணி எதுன்னு கேட்டிருந்தாங்களே, கொச்சி, அந்த மாதிரி விஷயம். மேஜர் போர்ட்ஸ், துறைமுகங்கள், மினரல்ஸ், கனிமங்கள், இண்டஸ்ட்ரியல் தொழிற்கூடங்கள். இப்போ மேஜர் போர்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்ணூர், தூத்துக்குடி, சென்னை, இந்த மாதிரி அதாவது அரபிக்கடல் சைடில் இருக்கக்கூடியது. ஓகேவா? மேற்கு கடற்கரையில் என்னென்ன துறைமுகம் இருக்குது, கிழக்கு கடற்கரையில் என்னென்ன துறைமுகம் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. பவர் பிளான்ட்ஸ், மின் உற்பத்தி நிலையங்கள், வனங்கள் மற்றும் வனவிலங்கு தொடர்பானது, தேசிய பூங்காக்கள், இந்தியாவுடைய மக்கள் தொகை. ஓகேவா? 16வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்க போகிறாங்க, அந்த பற்றியான கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சுக்கோங்க.
ஓகேவா? இப்போது நிறைய டாபிக் இருக்குது, பட் இந்த டாபிக் பர்டிகுலராக அவங்க கேட்கறது ஜாகிரஃபியை பொறுத்த வரைக்கும். அடுத்து பாருங்கள் Economics. Economics பொறுத்த வரைக்கும் அக்ரிகல்ச்சர் இன் இந்தியா, இந்தியாவில் விவசாயம் எப்படி இருக்குது, இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் தொழில் வளர்ச்சி எப்படி இருக்குது, ரூரல் டெவலப்மெண்ட் கிராமப்புற வளர்ச்சி எப்படி இருக்குது, ப்ரைஸ் பாலிசி விலை கொள்கை, பணவீக்கம். ஓகேவா? இது எல்லாமே நமக்கு அதிகமாக எங்கே இருக்கும் அப்படின்னா 11th and 12th economics படிக்கிற மாதிரி இருக்குங்க. அதில் இருக்கக்கூடியதில் தான் இந்த விஷயங்கள் மக்கள் தொகை, வேலையின்மை பற்றியும் ஐந்தாண்டு திட்டங்கள் பற்றியும் இருக்கும். ஓகேவா? அப்போது இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் கொள்கை, ஓகேவா? இது எல்லாமே வந்து ரொம்ப முக்கியமானது. நிறைய டாபிக் இருக்குங்க உங்கள் ஒவ்வொரு சிலபஸ்லேயும். ஆனால் உங்கள் குறிப்பிட்ட எக்ஸாம் எந்தெந்த ஏரியாவில் கேட்குறாங்களோ அந்த டாபிக் மட்டும் தான் இதில் இருக்கும். ஓகே, பார்த்துக்கோங்க. இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. ஏன்னா ரிப்பீட்டடாக இதில் தான் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ இந்த அனாலிசிஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த கடைசி 40 நாட்களுக்கு உங்கள் பெரிய யூஸ்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இது இருக்கும். ஏன்னா ஜிகேவை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லா கொஸ்டினுமே வந்து பார்த்திங்கன்னா அடிச்சு தான் ஆகணும்.